ஓம் சக்தி. நான் எப்பொழுதுமே உன்னை நாடி வருகிறேன், உன்னை தேடி வருகிறேன். என் குறைகளை உன்னிடம் கொட்டி தீர்க்கிறேன். என் குறைகளை நிறைகளாக மாற்றுவாய் என்ற நம்பிக்கையில்தானே உன்னை தேடி வருகிறேன். அம்மா என்று உன்னை தேடி ஆசையாக வந்தால் கூட நீயோ கற்சிலையாக நின்று என்னுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் காதில் வாங்கி கொள்ளாமல் இருக்கிறாயே, இது சரிதானா அம்மா? ஒரு தாய் பிள்ளைக்குள்ள பாசம் என்னவென்று உனக்கு தெரியாதா? ஒரு குழந்தை பசியால் அழுதால் கூட அந்த தாயால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அந்த குழந்தையின் பசியை எப்படி போக்குவது என்று தானே தாய் மனம் வாடும். அந்த குழந்தையின் பசியை நிச்சயமாக ஆற்றி விடுவாள் தாய். ஆனால் அவள் கஷ்டப்பட்டு கூட அவள் பசி பொறுக்காமல் இருந்தால் கூட குழந்தையின் பசியை அவளால் பொறுக்க முடியாது. அதுதானே தாயின் அன்பு. அப்படி இருக்கும் தாய் பிள்ளை உறவு எப்படி இருக்கிறது? உன்னை தாயாக நினைத்து உன்னை நாடி வந்து உன்னை தேடி வந்து உனக்காக நான் என் நேரத்தையும் செலவிட்டு என் கஷ்டத்தையும் கவலைகளையும் சொன்னால் நீயோ கற்சிலையாக நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு சிரித்து கொண்டிருக்கிறாயே, இது என்ன நியாயம் என்று என்னிடம் வந்து கேட்கிறாய். தங்கமே, உன் குழந்தையின் பசியை நீ நிச்சயமாக ஆற்றி விடுவாய். உன் குழந்தையிடம் நீ சொல்வாய், அந்த இடத்தில் பள்ளம் இருக்கிறது, அந்த இடத்திற்கு செல்லாதே என்று சொல்வாய். அந்த குழந்தை நீ சொல்வதை கேட்டுக்கொண்டு நீ சொல்வதை கவனிக்காமல் பள்ளத்தில் போய் விழுந்துவிட்டால் நீ என்ன செய்வாய்? அந்த குழந்தைக்கு நீ சொல்வதை கேட்கக்கூடிய மனநிலைமை இல்லை. குழந்தை குழந்தையாக இருக்கும் பொழுது அம்மாவின் பேச்சை கேட்கும். அது அதற்கென்ற விவரம் தெரிந்த பிறகு உனக்கு அது குழந்தைதான். ஆனால் அதற்கு நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன், எனக்கு இருக்கிறது எல்லா திறமையும், அம்மா சொன்னால் அதை நான் கேட்க வேண்டுமா என்ன? எனக்கு தெரியாதா இது சரி தவறு என்று என்று நினைத்து கொண்டே பள்ளத்தில் போய் விழுகிறது. அப்பொழுது நீ என்ன செய்வாய்? அதற்கு உன் குழந்தை உன்னை கற்சிலையாக நிற்கிறாயே என்று சொன்னால் உனக்கு எப்படி இருக்கும்? நீதான் சொன்னாய் அல்லவா பள்ளம் இருக்கிறது பார்த்து செல் என்று. ஆனால் கவனிக்காமல் பள்ளத்தில் விழுந்துவிட்டால் நீ என்ன செய்வாய்? அதே போலதான் பல நேரங்களில் உன்னிடம் வந்து நான் அறிவு சொல்கிறேன். இந்த வழியில் செல்லாதே, இந்த வழியில் சென்றால் உனக்கு ஆபத்து வந்துவிடும் என்று நான் பல நேரங்களில் உன் கனவுகளிலோ இல்லது யார் மூலமாவோ உன்னிடம் வந்து சொல்லிக்கொண்டுதானே இருக்கிறேன். ஆனால் நான் சொல்வதை காதில் வாங்காமல் உன் மனதிற்கு என்ன படுகிறதோ அதைத்தானே நீ செய்து கொண்டிருக்கின்றாய். அப்பொழுது எப்படி என்னை நீ கற்சிலையாக நிற்கிறேன் என்று சொல்கிறாய்? நான் நேரடியாக உன்னிடம் வந்து சொல்லாவிட்டாலும் நிச்சயமாக என்னை நீ ஆத்மார்த்தமாக அம்மா என்று நினைக்கிறாய், உறவாக நினைக்கிறாய் என்றால் உனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுதெல்லாம் அதை நிச்சயமாக எப்படியாவது ஒரு வழியில் நான் உணர்த்தி கொண்டுதானே இருக்கின்றேன்.
யோசித்துப் பார். இதுவரை உன் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வரும் பொழுது இது செய்யாதே, இந்த வழியில் செல்லாதே என்று சொல்வதற்கு நிச்சயமாக யாரையாவது ஒருவரை அனுப்பி வைத்திருப்பேன் அல்லது உன் கனவில் வந்து சொல்லியிருப்பேன். அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் என் மனதிற்கு பட்டது சரிதான், நான் செல்லும் வழி சரிதான், அவர்கள் சொன்னால் நான் என்ன செய்யக்கூடாதா என்று நீயா ஒரு முடிவை எடுத்து நீ ஒரு குழியை தோண்டி நீயே மண்ணள்ளி போட்டுக்கொண்டால் நான் என்ன செய்வேன் தங்கமே? எப்பொழுதுமே உன்னிடம் வந்து ஒரு செயலை செய்ய வேண்டாம் என்று சொல்லும் பொழுது அதை நீ செய்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லாவற்றையும் இழந்து நிற்கத்தானே செய்வாய். இனிமேல் என்னிடம் வந்து நீ பேசும் பொழுது யோசித்துப்பார். அம்மா சொல்வதை நாம் கேட்டோமா? ஒரு நிமிடம் கண்ணை மூடி யோசித்துப்பார். கற்சிலையாக நிற்கிறேன் என்று சொல்கிறாயே, இந்த கற்சிலையாக நிற்கும் அம்மா உன் வாழ்வில் எத்தனை நன்மைகளை செய்து விட்டிருக்கிறேன் என்பதை சற்று சிந்தித்துப்பார். தவறான பாதையில் செல்லும் பொழுது அது தவறான பாதை என்று சொல்வதற்கு எத்தனை நபர்களை உன் வாழ்க்கையில் அனுப்பி வைத்திருக்கிறேன் என்று சற்று சிந்தித்துப்பார். அப்பொழுது புரியும் நான் கற்சிலையா அல்லது உன் அம்மாவா என்று உனக்கே புரியும். சிந்தித்து பார்த்துவிட்டு நிச்சயமாக உன்னுடைய பதிலை எனக்கே நீ சொல்வாய் தங்கமே.